அன்பான மக்களே, நேற்று மலேசியாவிலேருந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து நமக்கு வந்து மகாநதி டீம்லேருந்து நம்ம பிரவீன் சாரும் நம்ம லட்சுமி பிரியாவும் கொடுத்துருந்தாங்க. சுவாமி சுவாமி வரலங்கிறது எல்லாருக்குமே பெரிய வருத்தம் தான். அதில் ஒரு சூப்பரான விஷயத்த சொல்லியிருக்காருங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைரக்டர் பிரவீன் சார். விகாவுக்கு வந்து இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கீங்க, இவ்வளோ ரசிகர் இருக்கீங்க, உங்களுக்காக நான் வந்து விஜய் காவேரியை வச்சு விகா அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு ஒரு சூப்பரான விஷயம் உங்களுக்காக பண்ணுவேன். முழுக்க முழுக்க ரசிகர்களுக்காக மட்டும்தான் நான் இந்த விஷயத்த பண்ணுவேன். நீங்கள் யாருமே வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, எல்லாருமே வந்து சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. பெரிய விஷயம் பண்ண போகிறாரு, அது பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. செம்ம விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஆனால் விஜய் காவேரியை வச்சு நான் கண்டிப்பாக பண்ணுவேன், நிச்சயமாக பண்ணுவேன், அதுக்கான வேலை நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து டைரக்டர் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம மைண்ட் வாய்ஸ், விகா ஃபேன்ஸோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் தான் ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காரே, தெலுங்குல ஒன்று தமிழ் ஒன்று பண்ணிகிட்டு இருக்காரே, அங்கே பதினஞ்சு நாள் இங்கே பதினஞ்சு நாள் டைம் கரெக்டாக இருக்குமே அப்படின்னு சொன்னால் அப்படி இல்லை. அதாவது இவங்களோட போர்ஷன்ஸு பத்து நாளையில் எடுக்கலாம், பதினஞ்சு நாளில் எடுக்கலாம், அஞ்சு நாளையில் கூட எடுக்கலாம், ஒரு சுச்சுவேஷனை பொறுத்து. அந்த டைமை யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க போல். சூப்பரான விஷயம் இல்லையா, அழகான விஷயம். டைரக்டர் கண்டிப்பாக செய்வாங்க, பிரவீன் பன்னன் சார் வந்து கண்டிப்பாக செய்வாங்க. அது நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் பெருசாக பண்ணுவார், ஃபேன்ஸுக்காகவே பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான விஷயம் ரசிகர்களுக்காக மட்டும்தான் நான் இதை பண்ணுறேன் அப்படிங்கிறத அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதுதான் முக்கியமான பாயிண்ட்டும் கூட, சரிங்களா? சூப்பருங்க, பயங்கர சந்தோஷமாக இருக்கேன். பிரவீன் சார் வந்து நம்ம விஜய் காவேரியை வச்சு சூப்பராக வந்து லட்சுமி பிரியாவையும் சுவாமியும் வச்சு செம்ம ப்ராஜெக்ட் பண்ண போகிறாரு. அது படமாக இருக்கலாம், முக்கியமாக வெப் சீரிஸாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஒரு விளம்பரத்தை கூட சொல்லுங்கள், ஒரு குட்டியாக ஒரு பாட்டு கூட சொல்லுங்கள், அதை நம்ம ரசிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம் இல்லையா? அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பயங்கரமாக நம்ம மனசில் அவங்க இடத்த பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் சம்பாரித்து வச்சுருக்காங்க. அது யாரால? நம்ம பிரவீன் சாரு கொடுத்த அந்த அழகான சீன்ஸ் சீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுகளாம் அதால் மட்டும்தான். அதுக்கும் அவருக்கும் முக்கியமான பங்கு இருக்கு இல்லையா? விகாவை உருவாக்குனது அவர் தானே. ம் பின்னாடி நிறைய பேர் இருந்தாலுமே பிரவீன் Bennett அப்படிங்கிற ஒரு மனிதரால் மட்டும்தான் இந்த விஜய் காவேரி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து ஒரு அழகாக வந்து மக்கள் மத்தியில் கொடுத்து ஒரு நல்ல பேர் அவங்களுக்கு வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா, மறுபடியும் அவர் பண்ணுற விஷயங்கள் இந்த விகா அப்படிங்கிற ஒரு பேருக்கு நல்ல பேர், பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக ஒரு படமாவது பண்ணுவார், அப்படி படம், வெப் சீரிஸு, ஒரு பாட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவார் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக அது கண்டிப்பாக நடக்கும், அவர் சன் நிச்சயமாக செய்வார் அப்படிங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, சரிங்களா? செம்மங்க, பயங்கரமாக இருக்குது. எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நானும் பார்த்து என்ஜாய் பண்ணுறேன். அவர் என்ன நமக்கு டெய்லி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நான் இப்போ ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு டெலிவரி பண்ணும்போது.